ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா மாவாட்டுறது தான். அதாவது பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஆட்டுறது தான். இது என்னடா புதுசாக அப்படின்னால சரி சும்மா அப்படியே ஒரு இது ஒரு இதாக எடுத்து போடலாமே அப்படி சொல்லிட்டு தான் அந்த மாவாட்டுறதை வந்து வீடியோவை எடுத்து போட்டுனுக்குது. அங்கே மாவாட்டுறதும் பார்த்தீங்கன்னா எடுத்துன்னுக்குறேங்க. வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சேனலும் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள். அப்படி வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில்னா சமையல் வேலை என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல, அதை தான். சரி வாங்க மாவு ஆட்டுறதை பார்ப்போம். ஏன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு அரிசி எல்லாமே ஊற வச்சு நம்ம இங்கேருந்து பார்த்திங்கன்னா மிஷினுக்கு எடுத்துன்னு போயிடுவோங்க. மிஷினுக்கு எடுத்துன்னு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாவு ஆட்டுவோங்க. நம்ம வீட்டில் ஆட்ட முடியாது. வீட்டிலனா கிரைண்டர் இருந்தால் நம்ம வீட்டிலே ஆட்டலாம். வீட்டில் இல்லாதனால வந்து நம்ம மிஷினில் எடுத்துன்னு போய் ஆட்டுறது தான். அதுதான் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்புக்கு வந்து பருப்பு வந்து நல்லா வந்து கொதிச்சுனே இருக்குது. பருப்பு குழம்பு. அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றும் காயெலாம் எதுவும் போடலை. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பொரி
குச்சி கிழங்கு வேச்சி பொரியல் பண்ணது.
குச்சி வள்ளி கிழங்கா
அண்ணி சோறு மட்டும் செஞ்சா பருப்பு வெந்தனே இருக்குது.
கிழ கிழங்கு பொரியல் இது.
ஆ பச்சை மிளகாய் பருப்பு.
இது பார்த்திங்கன்னா குச்சிவள்ளி கிழங்கு வந்து வேக அடித்து சின்ன சின்னதாக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து அப்புறமேட்டு செய்கிறது நல்லாயிருக்கும்.
ஐயோ
இது பருப்பு குழம்பு குச்சிவள்ளி கிழங்கு பொரியல் மாதிரி இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மிளகா, பச்சை மிளகா, சின்ன இது வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு செய்கிறது தான். இங்கே அப்படியே பார்த்திங்கன்னா பருப்பு வந்துனே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தோசைக்கு இட்லி தோசைக்கு வந்து மாவாட்டுறதுக்கு வந்து வந்துன்னுக்குறாங்க மிஷினுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா மிஷினு. இதுதான் பார்த்தீங்கன்னா மிஷினு. இங்கே தான் வீட்டு பக்கமே தான் இருக்குது.
அது வாட்டி உழுந்துருவேன், அது வாட்டி ஒன்று உழுந்துருவேன்.
பார்த்தீங்கன்னா மாவு வந்து போட்டு நேக்குவாங்க. இது மாவுன்ற பாருங்கள். அரிசி வந்து நம்ம ஊற வச்சுங்க, வீட்டிலே வந்து ஊற வச்சு உளுத்தம் பருப்பு அரிசிலாம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து அரைச்சி நம்ம எட்டு வந்து இங்கே கொடுத்தாங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாவு ஆட்டி தந்துடுவாங்க.
யா
என்ன பண்ற?
பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டிட்டு வந்தாச்சு. இந்த லைட்டு வந்து இதாக இருக்குது. மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து மாவு இருக்குது. இது ஆட்டுறதுக்கு வந்து இருபது ரூபாயா இருபது ரூபா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் இது மாவு ஃபுல்லாக அதை ஆட்டுறதுக்கு இங்கே தான் பார்த்தீங்கன்னா ரோடு பாயிண்ட்லேயே இருக்கும் கடை. இந்த ரோடு பாயிண்ட்லேயே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய வந்து ஒரு ரெண்டு கடை என்னமோ அந்த மாதிரி இருக்கும்.
வா
போலாமாம்மா?
டக்குனு
சாமி போலாமாங்களா? பத்திரம் வேறு வீட்டில் விட்டு
சீக்கிரம் சீக்கிரம் எடு எடு போலாம்.
சாவி எங்கப்பா? மாவு பாரு கையெல்லாம் ஆயிடுச்சு. சார் பாய் சொல்லிடுறேன். பாய் பாய்.